இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எதிர்பாராததை எதிர்பாருங்கள்னு சொல்லிட்டு நம்ம கமல் தான் சொல்லுவார். அந்த மாதிரி தான் இந்த சீசனில் நடக்கக்கூடிய ஒரு சில ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாமே அந்த மாதிரி தான் வந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு சம்பவம் தான் இன்றைக்கி நடந்திருக்கு. எல்லாரும் கானா வினோத் வந்து டைட்டில் வின்னர் ஆயிடுவார், டைட்டில் வின்னர் ஆயிடுவார், 50 லட்சத்தை வந்து தூக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நானும் வந்து அதை தான் வந்து நினச்சேன். ஏன் அப்படின்னா ஓட்டுக்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா, அதிகமாக வாங்கியிருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அது வந்து நம்ம கானா வினோத் தான். இவ்வளோ ஓட்டுகள் இருக்குது, இவ்வளோ சப்போர்ட் இருக்குது, இது எல்லாம் தெரிஞ்சிச்சா இல்லை தெரியலையான்னு எனக்கு சொல்லிட்டு எனக்கு சத்தியமாக தெரியவே இல்லை. போன வாரம் கூட விஜய் சேதுபதி ஒரு ஹிண்ட்ஸ் ஒன்று கொடுத்துட்டு போனார். இந்த மாதிரி உங்களுடைய சிம்மாசனம் அது உங்களுக்கான சிம்மாசனம், உங்களுடைய இடத்தை யாராலும் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆள் ஒன்று சொல்லிட்டு போனான். இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஒய்ஃப் பாக்கியா வந்து உங்களை நான் ஃபைனல் ஸ்டேஜில் பார்க்கணும்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த ஆள் ஏன் வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்தாருன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாகவே வந்து விளங்கவே இல்லை. அப்படி என்னத்தை பண்ணிட்டாரு அப்படின்னா பணப்பொட்டியை தூக்கிட்டாரு. எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னா 18 லட்சம் ரூபாய் பணத்தை இந்த ஆள் வந்து தூக்கின்னு இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டாரு. ஸோ இன்னைக்கு அப்படின்றது நாளைக்கு நடக்கக்கூடிய ஷோ. ஸோ இன்னைக்கு நைட்டு இப்போ லைவ்ல பார்த்தீங்கன்னா இது வந்து போயிட்டுருக்கு. பணப்பொட்டியை சரியாக வந்து மாலைக்கு பிறகாக நம்மால் வந்து எடுத்திருக்காப்புல. இன்னைக்கு டேட்டில் இப்போ பார்த்தீங்கன்னா பணப்பொட்டியில் வந்து எவ்வளோ இருக்கிற மாதிரி ஷோவில் காட்டுறாங்க அப்படின்னா 13 லட்சம் வந்து இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 லட்சமாக யாதன் பேருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அமௌண்ட்டில் வந்து சேர்ந்து மொத்தமாக நாளைக்கு ஈவினிங்குள்ளாக வந்து 18 லட்சம் வந்து வரப்போகுது. அந்த 18 லட்சம் வந்த உடனே நம்ம கானா வினோத் வந்து சற்றும் யோசிக்காமல் பணப்பொட்டி தூக்கிட்டு வீட்டை விட்டு வந்து வெளியே வராரு. என்ன நடக்குது என்னன்னு எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியல. ரொம்பவே வந்து வெக்ஸாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 மணி நேரமாகவே எனக்கு வந்து அப்படியே ரொம்ப ஒரு டிப்ரெஷனாக இருக்குது. என்னடா இந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டாடா, டேய் இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணாடா, இவ்வளோ பேர் ஆதரவு அளிக்கிறாங்களே, ஏடா இந்த பையன் இப்படி பண்ணிட்டாடா அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ளே ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது. 50 லட்சம் டைட்டில் வின்னர் எவ்வளோ பெரிய இடம், அதை வந்து விட்டுப்புட்டு 18 லட்சத்தை எடுத்துன்னு வந்தது அது ஏதோ ஒரு மாதிரி இருக்குது. அடுத்து இவர் வந்து ஒரு இடத்துல வந்து சொன்னார், விக்ரம் போட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே எனக்கு ஒரு 18 லட்சம், அதாவது 15லேருந்து 20 லட்சத்துக்குள் வந்ததுன்னா நானே வந்து எடுத்துருவேன், காலம் தான் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ விளையாட்டுக்கு தான் சொல்கிறான் போலன்னு நினச்சேன். ஆனால் சத்தியமாக இதை நான் எதிர்பார்க்கல. விக்ரம் எடுப்பான், அரோரா எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னவோ கனவு கண்டேன். ஆனால் இங்கே நடந்த கதையே வேற. எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்ற மாதிரி தான் அப்படியே வந்து அந்தர் பல்ட்டி ஆகி இன்னைக்கு வினோத் வந்து இந்த கேஷ் பாக்ஸை தூக்கிட்டு வந்து வெளியில் போயிருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் அடுத்து வந்து யார் டைட்டில் வின்னர் ஆக போகிறாங்க அப்படின்னா திவ்யாவுக்கு வந்து ஓட்டுகள் அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சபரிக்கு வந்து ஓட்டுகள் அதிகமாக இருக்குது. சபரி, திவ்யா வந்து வின்னராகவும் சபரி வந்து ரன்னராகவும் வருவதற்கான ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. ஆனால் இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட் நடந்துருன்னு சொல்லிட்டு என் அணிபணத்தில் வந்து சொல்லுது. என்ன அப்படின்னா, அந்த ரன்னர் அப்படின்ற இடத்துக்கு சாண்ட்ரா வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஏன் நம்ம அரோராவே வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அந்த மாதிரியான சம்பவங்கள் தான் வந்து இப்போ நடந்துட்டுருக்கு. போகிற போக்க பார்த்தா சாண்ட்ரா வந்து டைட்டில் வின்னர் ஆனாலும் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நெகட்டிவ் டிஆர்பி வேண்டும், நெகட்டிவ் டிஆர்பி வேண்டும் சொல்லிட்டு அந்த ஒரு விஷயத்த சேனல் சைடில் பண்ணாலும் வந்து ஆச்சரியப்படுறதுக்கே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து டிஆர்பிக்காக என்னென்னவோ வந்து பண்ணுறாங்க. இதை கூட வந்து பண்ணாலும் வந்து பண்ணுவாங்க, சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் வீட்டுக்குள்ளே வந்து சம்பவங்கள் வந்து போயிருக்கு. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாக இருக்குது, என்னடா இவன் வந்து இப்படி எடுத்துட்டானேன்ற மாதிரி தோணுது. பட் என்ன அப்படின்னா, அவர் வந்து அவருக்கு வெளி உலகத்துலேருந்து வந்த ஆட்கள் இப்போ வந்தவங்க வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த இன்ஸ் வந்து கொடுக்காதனால அவருக்கு வந்து தோணியிருக்கும் போல். ஸோ நம்ம ரேஞ்சு இவ்வளோ தான், நம்ம இதுக்கு மேலே உள்ள இருந்தோம் அப்படின்னா அது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு ட்ராபேக் தான். நம்ம ஒரு வேளை டைட்டிலும் வந்து அடிக்க போகிறது கிடையாது, நம்மளுக்கு வந்து பெருசாக சப்போர்ட் இருக்கிற மாதிரி வந்து தெரியல. நம்ம எதுக்கு வீட்டுக்குள்ளே இருந்துக்குன்னு இதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு வர்ற காசு எடுத்துட்டு நான் போனோமா, வீடு ஒன்று கட்டணுமா, குழந்தைங்க 2 பேரும் வந்து படிக்க வச்சோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு மைண்ட் தாட்லேயே இந்த ஆள் வந்து தூக்கிட்டு வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் எனக்கும் தோணுது. அதாவது சீசன் 3ல கவின் இதே போல தான் வந்து 5 லட்சம் ரூபாய் வந்து எடுத்துகிட்டு போனார். அதே போல் நம்ம ஆளு 18 லட்சம் ரூபாய் வந்து எடுத்துகிட்டு போறாரு. யாராவது ஃப்ரெண்ட்ஸு அந்த மாதிரி இருந்து அவர் வந்து இந்த மாதிரி வந்து பண்ணால் கூட பரவாயில்ல. கவின்லாம் வந்து அதை அந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டு போனார். நீ ஜெயிடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெளியில் போனார். இந்த மாதிரி கூட வந்து இவருக்கு வந்து உள்ளே வந்து பெருசாக வந்து யாருமே கிடையாது. இவர் வந்து இருந்திருக்கலாம், பார்த்துருக்கலாம். ஏன் இந்த மாதிரி முட்டாள்தனமான முடிவு எடுத்தாருன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து புரியல. இருந்தாலும் வந்து 18 லட்சம்ன்றது வந்து சாதாரண ரூபாய் கிடையாது, 1 ரூபா 2 ரூபாய் கிடையாது, 18 லட்சம் ரூபாய். ஸோ பெரிய அமௌண்ட் தான். இருந்தாலுமே அந்த ஒரு இடத்துக்கு டிசர்வான ஆட்கள் அப்படின்னு பார்க்கும்போது வீட்டில் வந்து எனக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாது. டைட்டில் வின்னர் அப்படின்னா அந்த ஒரு பிளேஸுக்கு டிசர்வான ஆள் அப்படின்னு சொல்லி யாருமே வந்து கிடையாது. ஏன் அப்படின்னா எல்லாருமே வந்து ஓரளவுக்கு நல்லா வசதியாக தான் இருக்காங்க. கானா வினோத் அளவுக்கு வந்து கஷ்டப்படுற ஃபேமிலி அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு யாருமே கிடையாது. திவ்யா வந்து சீரியல் நடிக்கிறாங்க, படங்கள்லாம் நடிக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து இல்லாத பணம் கிடையாது. சபரிக்கிட்டையும் அதே நிலைமை தான். ஸோ இந்த இடத்துல சாண்ட்ராவாக இருக்கட்டும், அதே மாதிரி அரோராக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து நிறைய பணத்தை வந்து பார்த்துறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு அவரும் வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து பல்கான ஃபேமிலின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். பட் விக்கல்ஸ் விக்ரம், வினோத் இவங்களாம் வந்து ரொம்ப ஓரளவுக்கு வந்து ஆவரேஜான ஃபேமிலிஸு. ஸோ கானா வினோத்லாம் வந்து தெரியாது, நான் உங்களுக்கு வந்து சொல்ல வேணும், வட சென்னை ஆள். ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான ஒரு மனுஷன். அங்கங்கே பார்த்தீங்கன்னா பாடல்கள் பாடினாலுமே அந்த பாடல்கள் கூட இவர் பாடினாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெரியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரபலம் இல்லாத ஒரு ஆள். ஸோ இவர் வந்து ஒரு நார்த்து சென்னையிலேருந்து ஒரு டைட்டில் வின்னர் ஆனார் அப்படின்னா அது வந்து எவ்வளோ பெருமையாக இருக்கும். நம்மளுக்கும் வந்து ஒரு கஷ்டப்படுற மனுஷன், ஒரு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய மனுஷன் மேலே வந்திருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ சந்தோஷமாக எனக்கும் வந்து தோன்றிருக்கும். அதை தான் நான் வந்து நினச்சேன், அதை தான் வந்து எதிர்பார்த்தேன். ஆனால் இந்த ஆள் இப்படி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நான் கனவுல கூட நினைக்கல. அந்த ஆள் பண்ணதை நினச்சி எனக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. இன்றைக்கி நைட்டு தூக்கம் வருமானு கூட தெரியல. உங்களுடைய கருத்துக்கள் என்ன, உங்களுடைய ஒப்பீனியன்கள் என்ன என்பதை மறக்காமல் கமெண்டில் போடவும். நன்றிகள்.